மலைப்பாம்புகளிடம் பேசும் வீரப்பன் வைரலாகும் வீடியோ நம்பவே முடியலையே, இது எப்படி சாத்தியமானது? சந்தன கடத்தல் வீரப்பன் என்கிற பெயரை சொன்னாலே சும்மா அதிருதில்ல என்று சொல்லும் அளவிற்கு சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக தமிழக கர்நாடக அரசுக்கு மிகப்பெரிய சவாலாகவும் தமிழக கர்நாடக போலீஸ் அதிகாரிகளின் கண்ணில் விரலை விட்டு ஆட்டியவர் வீரப்பன் என்பது அவருடைய வரலாறை பின்னோக்கி பார்த்தால் புரிந்து கொள்ள முடியும். சுமார் 30 வருடங்களுக்கு மேலாக சவாலாக இருந்து வந்த வீரப்பன் தன்னுடைய 52 வயதில் தமிழக அதிரடி படையினரால் சுட்டு வீழ்த்தப்பட்டார். ஒவ்வொரு முறையும் போலீசாரிடம் தப்பிப்பதற்கு காட்டிற்குள் பல யுக்திகளை கையாண்டு வந்துள்ளார் வீரப்பன். கர்நாடக, தமிழ்நாடு என இரண்டு மாநில அதிரடி படையினர் மிக தீவிரமாக தேடி வந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு கர்நாடக எல்லையை ஒட்டியுள்ள மிஞ்சுகுள்ளி என்கிற மிகப்பெரிய பள்ளத்தாக்கு ஒன்று இருக்கிறது. அந்த மிஞ்சுகுள்ளி என்கிற இடத்திலிருந்து சுமார் 4 திசையின் சுற்றளவில் 15 கிலோமீட்டர் தொலைவில் எந்த ஊரும் கிடையாது. அந்த வகையில் மக்கள் யாருமே அந்த பக்கம் நடமாட மாட்டார்கள். குறிப்பாக வனத்துறையினரும் கூட அந்த மிகப்பெரிய பள்ளத்தாக்கு பகுதிக்கு சென்ற அனுபவம் கிடையாது. அந்த பள்ளத்தாக்கில் கொனாங்கு புல் என்று சொல்லக்கூடிய புல் மிகப்பெரிய அளவில் இருக்கும். இந்த கொனாங்கு புல் 2 வகை உண்டு. பவானிசாகர் பகுதியில் இருக்கும் கினாங்கு புல்லை சாப்பிடுவதற்கு பெரும்பாலான யானைகள் வரும். ஆனால் மிஞ்சுக்குள்ளி பள்ளத்தாக்கில் உள்ள கெனாங்கு புல்லை யானை விரும்பி சாப்பிடாது. அந்த வகையில் அந்த பகுதியில் யானை நடமாட்டமும் இருக்காது. கூரை மேயப்படுவதற்காக பயன்படுத்தக்கூடிய அந்த கெனாங்கு புல் 5 அடியிலிருந்து 8 அடி வரை வளர்ந்திருக்கும். அந்த கெனாங்கு புல்லை பயன்படுத்தி மிஞ்சுக்குள்ளியில் உள்ள பள்ளத்தாக்கில் கூரை வீடு போன்று அமைத்துள்ளார் வீரப்பன். அந்த கெனாங்கு புல் காடு போல் இருக்கக்கூடிய பகுதியிலேயே கூரை அமைத்து, அதாவது வெளியிலிருந்து ஹெலிகாப்டரிலிருந்து பார்த்தால் கூட கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு கூரை வீடு அமைத்து அந்த பள்ளத்தாக்கில் மட்டும் சுமார் 3 மாதம் வீரப்பன் தங்கியிருந்ததாக கூறப்படுகிறது. மேலும் வீரப்பன் இருந்த காட்டுப்பகுதியில் உள்ள ஆற்றின் நீரில் கடப்பதற்கு வித்தியாசமான முறையை கையாண்டு உள்ளார். மேட்டூர் அணையின் உயரம் சுமார் 85 அடி இருக்கும் நிலையில் அப்போது ஆற்றின் அடியிலிருந்து சுமார் 65 அடி உயரத்திற்கு சுமார் 30,000 கன அடி நீர் சென்று கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு சூழலில் வீரப்பன் ஆற்றை கடப்பதற்காக பயன்படுத்திய பரிசல்களை ஒரு கட்டத்தில் போலீசார் பறிமுதல் செய்து விடுகிறார்கள். இருந்தும் அந்த ஆற்றை தன்னுடைய அடிவயிற்றில் சுமார் 10 லிட்டர் மிகப்பெரிய வாட்டர் பாட்டிலை கட்டிக்கொண்டு கைகளில் செருப்பால் பரிசில் போல் நீந்தி வீரப்பன் தப்பித்து சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இப்படி வீரப்பன் குறித்து பல த்ரில்லான தகவல் வெளியாகி கொண்டிருக்கையில் திரைப்பட இயக்குனர் கௌதமன் வீரப்பன் குறித்து பேசிய வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. அதில் ஒருமுறை வீரப்பன் காட்டிற்குள் கூடாரம் அமைத்து இரவில் தங்கி கொண்டிருந்த போது அங்கே ஒரு மலைப்பாம்பு ஒன்று வந்துள்ளது. அப்போது அந்த மலைப்பாம்பை வீரப்பன் தன்னுடைய கையில் இருந்த துப்பாக்கியை வைத்து ஒரு தட்டு தட்டி இருந்தால் அந்த பாம்பு அங்கிருந்து சென்றிருக்கும், அல்லது நெருப்பை காண்பித்தால் ஓடி இருக்கும்.
ஆனால் அங்கே இருந்தவர்கள் அந்த மலைப்பாம்பை அடிக்க முயன்றபோது அதை தடுத்து அவர்களை திட்டிய வீரப்பன் அந்த மலைப்பாம்பு அருகில் சென்று, இது உன்னுடைய இடம்தான், எங்களுக்கு வேறு வழி இல்லை, அதனால் நாங்கள் இங்கே வந்து ஆக்கிரமித்து உள்ளோம், தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம், நீ வேறு இடத்திற்கு சென்று விடு என மலைப்பாம்புவிடம் பேசிய வீரப்பன் தன்னுடைய துப்பாக்கியால் மலைப்பாம்பை சைஸாக தள்ளி அனுப்பி வைத்ததாக இயக்குனர் கௌதமன் பேசிய வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் பலரும் கௌதமன் பொய்யான கதையை சொல்வதாகவும் இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லை என கருத்துக்களை பதிவு செய்து வரும் நிலையில் கௌதமன் சொன்ன மலைப்பாம்புடன் வீரப்பன் பேசிய கதை குறித்து உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் Dinaseval.